வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுடைய திருமண தடையை நீக்கும் கோயில் அப்படிங்கிற பதிவில் ஒரு அற்புதமான பதிவாக இன்றைக்கி நான் உங்களை சந்திக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவுங்க. சின்ன பதிவு தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முற்பிறவியில் செய்த பாவத்தால் இப்பிறவியில் தீராத துன்பத்தை அனுபவிப்பவர்கள் அல்லது அனுபவிப்பதாக எண்ணி மனம் வருந்துபவர்கள் சிவனே துணை அப்படின்னு சொல்லிட்டு முறையாக சிவாலய வழிபாடு செஞ்சாவே எத்தனை பிறவிகளில் செய்த அத்தனை பாவங்களும் தீரும் அப்படிங்கிறது ஒரு எழுதப்படாத விதி. அந்த வகையில் எத்தனையோ சிவாலயங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம்மோட பாவத்திற்கு விமோச்சனம் கொடுக்கக்கூடிய கோயில் எது அப்படின்னு நாம் பார்க்க போகிறோங்க. பொதுவாக மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒரு முதன்மையான ஒரு அற்புதமான ஒரு தெய்வீகமான ஒரு நட்சத்திரம். அது எல்லாத்துக்குமே தெரியும். அதே நேரத்தில் சிறந்த வழிகாட்டியாகவும் மூல நட்சத்திர நண்பர்கள் நிறைய நண்பர்களுக்கு, குடும்பத்திற்கு, எல்லோருக்குமே இருப்பாங்க. ஆனால் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா எல்லோருமே வந்து விலகித்தான் போயிடுவாங்க. ஏதோ ஆகாத ஒரு நட்சத்திரம் போல் இந்த நட்சத்திரத்தை சித்தரிச்சிட்டாங்க. நிறைய எழுதப்படாத விதிகள் வந்து மூல நட்சத்திரத்தை பற்றி சொல்லிட்டதுனால இன்றைக்கி திருமணம் அப்படிங்கிறது மூல நட்சத்திர நண்பர்களுக்கு பெரிய ஒரு தடையாக மாறிட்டு இருக்குது. அதுலேயும் வந்து மூல நட்சத்திரம் ஒரு பயங்கரமான நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் வந்து திருமணம் பண்ணால் மாமனாருக்கு ஆகாது. அப்படி பார்த்தா மூல நட்சத்திரத்தில் பிறந்து நட்பு கிழக்கணமான ஆஞ்சநேயர் வந்து எல்லாருமே வந்து சனிக்கிழமையானா போய் நல்லா சாமி கும்பிட்டு தான் வந்துட்டுருக்குறோம். அது மூல நட்சத்திர கடவுள், அது வந்து நமக்கு ஆகாது அப்படி சொல்லி யாருமே ஒதுக்கி வைக்க போகிறதில்ல. ஏன்னா மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது அது மனிதனாக பிறந்தாலும் சரி, தெய்வமாக பிறந்தாலும் சரி, அது வந்து முதன்மையான தெய்வமாக கடவுளாக பார்க்கப்படுதுங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்து கடவுள் மாதிரி மருமகனோ மருமகளோ வீட்டுக்கு வந்தால் மட்டும் எப்படி மாமனாருக்கு ஆகாது? இதனுடைய உண்மைத்தன்மை மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பழமொழியை நான் இப்பவும் சொல்லி உங்க நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. வெறும் மணமகன் மருமகளாக மட்டும் வீட்டுக்கு வரதில்லை, ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தையே கூட்டிகிட்டு வராங்க. இன்னொன்று, ஒரு மூல நட்சத்திர நண்பர்கள் வீட்டுக்கு வராங்கன்னா ஒரு பாதி பொறுப்பு அந்த குடும்ப தலைவருக்கு குறைஞ்சதுன்னே வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுடைய மொத்த மன அழுத்தத்தில் ஒரு முக்கால்வாசி வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், நஷ்டங்கள் அதை ஏற்றுக்கூடிய ஆளாக மூல நட்சத்திர நண்பர்கள் சுமை தாங்கியே இருப்பாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்குங்க. உங்கள் குடும்பத்தை வழி நடத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்களை தன்னுடைய துன்பமாக ஏற்றுட்டு அதை தீர்த்து வைக்கிறதுல உங்கள் குடும்பத்தில் யாருமே டக்குன்னு முன்னாடி வந்து நிற்க மாட்டாங்க. ஆனால் ஒரு மூல நட்சத்திரத்தில் ஒரு மருமகனோ மருமகளோ இருந்தால் என்னாச்சு, நான் பார்த்துக்கிறேன், இல்லை சொல்லுங்கப்பா நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரு கேரக்டர் யார் இருக்குன்னா மற்ற மருமகன் மருமகளை விட மூல நட்சத்திரத்தில் பிறந்த மருமகன் மருமகள் தைரியமாக வந்து முன்னாடி நிற்பாங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறக்கிறதுக்காகத்தான் சிவபெருமான் ராமாயணத்தில் ராமபிரானுக்கு நண்பனாக உதவ தவம் இருந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தாருன்னு சொல்லிட்டு புராண கதைகள் சொல்லுதுங்க. உண்மையே இல்லையோ மூல நட்சத்திர நண்பர்கள்ட்ட நீங்கள் பழகி பாருங்கள், அப்போ தான் தெரியும் அவங்களுடைய நட்பு வந்து எவ்வளோ உயர்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறக்கிறது அப்படிங்கிறதே வந்து சாதாரணம் கிடையாது. அதுக்கு வந்து பூர்வ புண்ணிய பலன் வேணும்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்ச பேராற்றலுடைய உதவி இருந்தால் தான், கடவுளினுடைய பெருங்கருணை இருந்தால் தான் மூல நட்சத்திரத்தில் பிறக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு பொதுவாக ஒரு கருத்து இருக்குங்க. மூல நட்சத்திர நண்பர்கள் ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த ஆளாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய கஷ்ட நஷ்டமாக இருந்தாலும் சரி உடஞ்சி உட்காரக்கூடிய ஆளோ இல்லை வந்து இவ்வளோதான் லைஃப் அப்படின்னு சொல்லி அவங்க புகுந்த வீட்டில் வந்து மற்ற நண்பர்கள் வந்து அப்படி உடஞ்சி உட்கார்றத விட மாட்டாங்க. எதாக இருந்தாலும் சரி நாங்கள் இருக்கோம் பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் பணியாத ஒரு ஆளாகவும் இருப்பாங்க. தெய்வ நம்பிக்கை நிறைந்தவங்களாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு மருமகன் மருமகள் வீட்டுக்கு வந்தால் உங்கள் வீடே வந்து தெய்வ கடாட்சமாக இருக்குங்க. ஒரு கோயிலுக்குள்ளே புகுந்தா என்ன மாதிரி ஒரு ஃபீல் அனுபவிப்பீமோ அந்த ஒரு நிம்மதி அப்படிங்கிறது உங்கள் மருமகன் மருமகள் வந்ததுக்கப்புறம் அவ்வளவு செழிப்பாக இருக்கும் உங்கள் குடும்பம். நாணயத்தினுடைய இரு பக்கங்கள் போல் அவங்க வந்து பூப்பாதையும் செலக்ட் பண்ணுவாங்க, சிங்கப்பாதையும் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி ஒரு பையன் அல்லது பொண்ணு பிறந்திருந்தா எப்படி இருந்திருக்குன்னு சொல்லிட்டு சில நேரம் நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுறது உண்டு. எவ்வளவோ கமெண்டில் பார்க்குறோம், திருமணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் எங்கள் மாமனார் இன்னும் நல்லா தான் இருக்கார், இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறாரு, இல்லை அவர் வந்து நூறு வயசில் தான் இறந்தார், இப்படி நிறைய கமெண்ட் வந்து பார்க்குறனால நீங்கள் மூல நட்சத்திரத்தில் ஒரு வரனை நீங்கள் செலக்ட் பண்ணுறது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் எந்த சங்கடமோ தயக்கமோ இல்லாமல் நிச்சயமாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. ஸோ இன்றைய பதிவினுடைய நோக்கம் இந்த திருமண தடை அப்படிங்கிறத நீக்கிறதுக்கு உண்டான கோயில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு பதிவாக அந்த பதிவை நான் பதிவிடுறேன். நிறைய மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தில் கண்டிப்பாக திருமண தடைங்கிறது நிறையாவே இருக்குது. அந்த தடையை நீக்கிறதுக்கான ஒரு பரிகாரமாக நீங்கள் இந்த கோயிலை வந்து செலக்ட் பண்ணலாங்க. அதில் முக்கிய இடமாக சான்றோர்கள், முனிவர்கள், சித்தர்கள் வழிபாடு செஞ்சு முக்தி அடைந்த ஸ்தலம்னு பார்க்கக்கூடிய நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருமருகல் அருகிலுள்ள சீயாத்தமங்கை பிரம்மபுரீஸ்வரர் கோயில் தான் நீங்கள் நான் பார்க்க போகிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோயில் பேர் சொன்னதுமே ஓ இந்த கோயிலான்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ண வேணாம். இதில் நிறைய வரலாறு, சிறப்பு எல்லாமே இருக்கும். சுருக்கமான பதிவு தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. குறிப்பாக தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமண தடை மட்டுமில்லாது முற்பிறவியில் செய்த கர்ம பதிவுகளையும் அகற்றி அனைத்து தடைகளையும் நீக்கி பதினாறு செல்வங்களையும் பெற மூல நட்சத்திர நண்பர்கள் ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டிய இந்த கோயிலுங்க. இதனுடைய சிறப்பு, கோயில் வந்து மேற்கு நோக்கி அமர்ந்திருப்பார் சிவபெருமான். எல்லா பக்கம் மோஸ்ட்லி கிழக்கு நோக்கி நாம் பார்த்துருப்போம். இங்கே வந்து மேற்கு நோக்கி அமர்ந்திருப்பார். இந்த சிவாலயத்தை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா நூறு சிவாலயங்களை நீங்கள் தேடி தேடி போய் வணங்கினா எவ்வளவு சிறப்போ அவ்வளவு சிறப்பானது இந்த பிரம்மபுரீஸ்வரனுடைய கோயிலுங்க.
இந்த கோயிலில் சிவபெருமானுக்கும் தாயாருக்கும் தனித்தனியாக சன்னதி இருக்குது. இதில் இன்னொரு வியப்பான செய்தி என்னென்னா, சிவபெருமானுடைய திருமேனியில் வந்து மூல நட்சத்திர நாளில் ஒரு சிலந்தி வந்து ஊர்ந்து வரும் நிகழ்வு இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. அது எப்போ நடக்குதுன்னா, நம்ம மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த நிகழ்வு நடக்குது. இந்த நாளில் நீங்கள் போனீங்க, ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா கூட இதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இறைவன் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு வர முடியும். முக்கியமாக தமிழ் மாதங்களில் ஆவணி மாதம் வரக்கூடிய மூல நட்சத்திர நாளில் இறைவனுக்கும் இறைவிக்குமே திருக்கல்யாண நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடக்குதுங்க. அந்த நாளில் நீங்கள் இந்த கோயிலில் இருந்து நம்ம அப்பா அம்மாவை மனதார உருகி வழிபாடு செய்வதன் மூலமாகவும், அடுத்து இந்த திருக்கல்யாணம் நடைபெறும் அதே அன்னைக்கு ஒரு தந்திரா பூஜைன்னு சொல்லி நடக்குதுங்க. அந்த பூஜையிலையும் நீங்கள் கலந்துக்கும் போது மூல நட்சத்திர சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் சார்ந்து இருக்கக்கூடிய தடைகள் மற்றும் தோஷங்கள் விலகும் அப்படிங்கிறது காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நம்பிக்கை. இதை விட முக்கியமாக திருமணம் ஆயாச்சு, ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதியர் நிறைய பேர் நாம் பார்க்குறோம். ஸோ நீங்களுமே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிமிஷத்தில், இந்த வருஷத்தில் நீங்கள் ஒரு முறையாவது பௌர்ணமி நாளில் போய் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சூரிய சந்திர தீர்த்த குளத்தில் நீராடி நம்ம தாயாருக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபாடு செஞ்சு மனமுருகி வேண்டுதல் வச்சுட்டு வரும்போது விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது அடுத்த வருஷமே நம்ம தாயார் வந்து குழந்தையாக உங்கள் வீட்டில் வந்து தவழ்ந்து விளையாடுவாருங்க. நண்பர்களே, விரைவாக திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, கல்வியில் வந்து பெரிய அளவில் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்கள், குழந்தை செல்வம் பெற்று குடும்பமே மகிழ்ச்சியில் கொண்டாட வேணும்னு நினைக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்கள், நீங்கள் என்ன செய்யணும்னா ஐந்து பௌர்ணமியாவது நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் சிவபெருமானுக்கும் தாயாருக்கும் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வரும்போது சந்தேகத்திற்கிடமில்லாமல் கேட்ட வரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவஸ்தலம்னு சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இவ்வளவு உறுதியாக ஏன் இந்த விஷயம் நம்பப்படுதுன்னா, சிவன் அப்படின்னாலே மங்களம் தருபவர்னு சொல்லி பொருள் இருக்குங்க. அறியாதவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க இவர் வந்து அழிக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் எல்லாத்தையும் தாண்டி அருளல் அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து வகையான நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர், ஐந்து வகையான சிறப்பான தொழிலை செய்யக்கூடியவர் சிவபெருமான். இதைத்தான் திருமூலர் என்ன சொல்றாருன்னா, சிவ சிவ என்கிறார் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என சிவகதி தானே அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. நண்பர்களே, சிவபெருமான் அப்படின்னு சொன்னாவே எல்லா உயிர்களுக்குமே நன்மை அருளுகின்ற ஒரு பேரொளி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் இருக்காருங்க. பெற்ற தாய்தனை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே என நீங்கள் இருக்கும்போது வழிபாடு செய்ய வந்தோரையும் எதற்காக தேடி வந்தாங்க அப்படிங்கிறதையுமே, தேடி வந்தவங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படிங்கிறதையுமே சிவன் மற்றும் தாயார் பார்வதி மறக்கிறது இல்லைங்க. மூல நட்சத்திர நண்பர்களே, அவசியம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தடையில்லா வாழ்வுக்கும் பதினாறு செல்வங்களையும் பெற்று வளமாக வாழ நானுமே வந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இந்த கோயிலுக்கு போகக்கூடிய வழின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து எந்த மூலையிலிருந்து வேணாலும் இந்த கோயிலுக்கு வரத்துக்கு நீங்கள் வந்து பஸ்ஸோ ட்ரெயினோ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நாகப்பட்டினம் வந்துடுங்க. அங்கிருந்து நாகப்பட்டினம் டு கும்பகோணம் போகிற ரோட்டில் திருமருகல் அப்படிங்கிற ஊருக்கு அங்கிருந்து போயிடலாம். அந்த ஊர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அருள் நிறைந்த அற்புதமான சியாத்தமங்கை பிரம்மபுரீஸ்வரனுடைய கோயில் இருக்குங்க. நாகப்பட்டினத்துலேருந்து மேக்சிமம் பதினஞ்சு டு பதினாறு கிலோமீட்டர் இந்த கோயில் இருக்கும். எனவே மூல நட்சத்திர நண்பர்கள் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் இரண்டாம் வாய்ப்பு வேணும்னாலுமே கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வாங்க. நண்பர்களே, திருமண தடையினால் எவ்வளவோ பாதிப்புகள் இருக்குது. திருமணம் நடந்ததுக்கப்புறம் பாதிப்புகள் இருக்குது. அதுவுமே வந்து வாழ்க்கை வாழ்கிறதுக்கான தடைன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வேண்டுதல் பண்ணிட்டு வரும்போது அவசியம் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். பெரிய அளவில் வெற்றி பெற முடியும். அது உங்களால் கண்கூட பார்க்க முடியுங்க. இந்த கோயில் பற்றி உங்களுக்கு தகவல் தெரியும், நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து மூல நட்சத்திரத்திற்கான ஒரு பொதுவான ஒரு பொதுவான திருமண தடை நீக்கும் ஒரு பரிகாரங்க. இதில் இன்னுமே வந்து ஒரு சிறப்பான பரிகாரம் மற்றும் வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அவசியம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க. நண்பர்களே, இந்த பதிவு மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கங்க. மற்ற மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய அற்புதமான கருத்துக்களை கீழே கமெண்டில் பதிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.